This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state peoples.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆறு பன்னெண்டு இருபத்தி நாலு ஸோ Nirmal நானூற்றி ஒம்பதாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அஞ்சு பன்னெண்டு இருபத்தி நாலு ஸோ பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கே தெரியும் அன்றைக்கி என்னென்னா, அன்றைக்கி வந்து பம்பரு. ஸோ நம்ம வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு வந்து கெஸ்ஸிங் வந்து போட்டுட்டோம். ஸோ டோட்டலாக நம்ம எப்போ மிஸ் பண்ணே தெரில, நான் இதுவரை மிஸ் பண்ணதே இல்லை எப்போதுமே. ஸோ பம்பருக்கு வந்து நம்ம ஒரு நாள் கூட பம்பரில் மிஸ் பண்ணது கிடையாது. சம் சூப்பரான வின்னிங்ஸ்லாம் கொடுத்துருக்கோம் பம்பரில். ஸோ எப்படி மிஸ் பண்ணேன்னு தெரியலை. ஸோ எக்ஸ்ட்ரீம்லி சாரி ஸோ எல்லாத்துக்கும். ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச சேனல் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க நமக்கு தெரிஞ்சவங்க, அவங்க வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி போட்டிருந்தாங்க. ஸோ நான் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு தான் நினச்சிட்டேன். ஸோ எனக்கு ஐடியாவே இல்லை, பம்பர் நான் பார்க்காம விட்டேன், ஏதோ மிஸ் பண்ணிட்டேன் சார்ட் பார்க்காம. ஸோ நான் டோட்டலாக மாறிடுச்சு. ஸோ ஓகே, நம்ம வந்து பாஸ்ட் is பாஸ்ட்டாக முடிஞ்சிடுச்சு. ஸோ Nirmal வந்து இப்போ எப்படி ஒரு சூப்பரான வின்னிங் வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து கேரளா டிஆர் ரன்னிங் வந்து புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து புக்கிங் எடுக்கிறோம் டேரெக்டாக. என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தான். ஸோ உங்களுக்கு வந்து four digit, three digit, two digit, single digit, so எல்லாமே வந்து நம்ம புக்கிங் எடுக்கிறோம். ஸோ யாருக்காவது டிக்கெட் போனால் நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் அமௌண்ட் பொறுத்தவரை உங்களுக்கு கரெக்டாக பத்து நிமிஷம் தான், பத்து நிமிஷத்தில் வின்னிங் அமௌண்ட் வந்துடும். ஸோ நிறைய பேர் போட்டுட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நான் எப்படி வின்னிங் அமௌண்ட் எவ்வளோ நேரத்தில் போடுறேன், ஸோ எத்தனை மணிக்கு நான் அந்த வின்னிங் அமௌண்ட்லாம் அந்த வந்தோடனே போடுறேன், ரிசல்ட் வந்தோடனே எவ்வளோ நேரத்தில் போடுவேங்கிறது தெரியும். ஸோ புதுசாக போடுறவங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நமக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பரே தான். ஸோ இதில் வந்து வாட்ஸ்அப்பை கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் அமௌண்ட் வந்து நீங்கள் மற்ற ஏஜென்சி கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து அதிகமாகவே தான் கொடுத்துட்ருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு போர்டு நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் ரெண்டு மூணு எட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பி போர்டு, பி போர்டு வந்து ஆறு ஏழு ரெண்டு. நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோம் அப்படின்னா மூணு ஒன்று ஆறு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டு நம்பர்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் நம்பர் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் எந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் நம்ம இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்க போது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி ரெண்டு எட்டு ஜீரோ மூணு. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து ரெண்டு எட்டு ஜீரோ மூணு. ஆல் போர்டு வந்து ஆறு ஒன்று கொஞ்சம் நாளைக்கு தான் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் அப்படின்னா இந்த ஆறு நம்பர் தான். ஸோ நம்ம தொடர்ந்து வந்து வின்னிங்ஸ் கொடுத்து இந்த ஆறு நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ வந்து மேக்ஸிமம் பாஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஆறு நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நீங்கள் இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஒன்று, முப்பத்தி ஆறு, ஸோ இருபத்தி மூணு இந்த மாதிரி நீங்கள் வந்து டூ டிஜிட் ட்ரை பண்ணலாம். So next three digit try பண்ணுறவங்க வந்து அறநூற்றி இருபத்தி ஒன்று, எட்நூற்றி ஆறு, ஸோ முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, இரநூத்தி முப்பத்தி எட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் இந்த மாதிரி இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டு நம்பரையும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வின்னிங் வரத்துக்கு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் மேலே சான்சஸ் இருக்குது. So next two digits ஏபிபிசிஏசி வந்து பார்க்கலாம். ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஆறு ஜீரோ எட்டு முப்பத்தி எட்டு பதினாறு பன்னெண்டு அறுபத்தி ரெண்டு பத்து அறுபது. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க டூ டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டூ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவாங்க, உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் இப்படியே ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணுறதுனா ஒன்றும் கிடையாது. இப்போ இருபத்தி ஆறு அப்படின்னா அறுபத்தி ரெண்டு, பதினாறுனா அறுபத்தி ஒன்று, ஸோ அறுபத்தி ரெண்டு அப்படின்னா இருபத்தி ஆறு, பத்து அப்படின்னா ஜீரோ ஒன்று, அறுபதுனா ஜீரோ ஆறு, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி இந்த டூ டிஜிட்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் த்ரீ டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் ஏபிசி பார்க்கலாம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி மூணு, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று, நூற்றி இருபத்தி ஆறு, எட்நூற்றி முப்பது, நூற்றி அறுபத்தி ரெண்டு, நானூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி எண்பத்தி எட்டு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த த்ரீ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்போதுமே வந்து பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மிஸ் ஆகி வந்தால் கூட நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது நல்ல வின்னிங் வர சான்சஸ் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் ட்ரை பண்ண தேவையில்ல, உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் அதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். So next winning trick numbers all board வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். போர்டு நம்பர்ஸ் உங்களுக்கு எப்படி மே மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம சொல்ல மறந்துட்டோம் அஞ்சு. ஸோ இன்றைக்கி வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு கேரளா டிஆர் புக் பண்ணணும்னா அதுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கறத விட நல்ல வின்னிங் அமௌண்ட் இருக்கும். ப்ளஸ் ஃபாஸ்ட்டாக போட்டுருவோம். இந்த ட்ரா முடிஞ்சு போடுறது அதெல்லாம் கிடையாது. பத்தே நிமிஷம் தான். எந்த அடுத்த ட்ரா முடிஞ்சோடனே போட்டு விட்ருவோம். ஸோ ஏஜென்ட்ஸ் இருக்கீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்பெஷலாக நீங்கள் எவ்வளோ போடுறீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஏஜென்ட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கான்டெக்ட் பண்ணுங்கள், ஸோ பார்க்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.